நாங்கள் India Pentecostal Church of God என்கிற அந்த சபை சார்பாக T N T J என்று சொல்லுகிற அந்த இஸ்லாமிய அமைப்புகளோடு குர்ஆன் இறைவேதம் இல்லை என்கிற காரியத்தை நிரூபிக்கும்படியாக வந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏன் உருவாயிற்று என்று கேட்டால், அநேக ஆண்டுகளாக அநேக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களிடமிருந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளோ, அவர்களுடைய குரானை குறித்தோ அல்லது அவர்கள் செய்கிற காரியங்களை குறித்தோ எந்த கேள்விகளும் கிறிஸ்தவர்கள் கேட்காமல் இருந்த காலத்திலே கிறிஸ்தவர்களுடைய பைபிள் இறைவேதம் இல்லை என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பைபிளில் சொல்லியிருக்கிற காரியங்கள் மெய்யானவை இல்லை என்றும் அநேக இஸ்லாமியர்கள் தங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக, வெப்சைட்டுகள் மூலமாக தவறான காரியங்கள் பரப்பி வருகிறதை பார்த்தோம். அதில் குறிப்பாக T N T J என்று சொல்கிற இந்த அமைப்பினர் மிக அதிகமாக செயல்பட்டு வருகிறது எங்களுடைய கவனத்தில் வந்தது.
அன்புக்குரிய சகோதரர்களே, ஆரம்பமாக எதிர்த்தரப்பினர் துவக்கமே ஒரு பெரிய பொய்யில தான் துவங்குறாங்க. நாம நம்முடைய தரப்புல இருந்து வைத்த வாதங்களுக்கு ஆதாரங்களுக்குரிய சான்றுகள் எதையும் சொல்லாம அவர்களாக சில விஷயங்களை எடுத்து வைத்து அவங்க தரப்பு வாதத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல கிறிஸ்தவர்கள் எதுவுமே உங்களை பத்தி பேசாத நிலையில, உங்களுடைய வேதத்தை குறித்து சொல்லாத நிலையில, நீங்க தான் இந்த மாதிரி முஸ்லீம்கள் தான் அதிகப்படியாக கிறிஸ்தவத்தை குறித்து விமர்சனங்களை முன் வச்சீங்க, எனவே அது குறித்து நாங்க விவாதிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்குது என்று துவங்கினார்கள். துவக்கமே பெரும் பொய். ஏன்னா தமிழகத்துல உலக அளவுலையும் அதற்கு சான்றுகள் இருக்கிறது. தமிழகத்திலேயே கடந்த பல வருடங்களாக கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவு பெரிய அவதூறு பிரச்சாரத்தை, நபிகள் நாயகத்திற்கு எதிராக குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிற போதனைகளை இழிவுபடுத்துகிற விதமாக பொய்யாக, நேரான நல்ல விமர்சனங்கள் முன்வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை, பொய்யான பல செய்திகளை உங்க முன் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே கிறிஸ்தவர்களோடு நாம விவாதம் எல்லாம் நடத்தி இருக்கணும். இருபது ஆண்டுகளுக்கு முன்னரே நடத்துகிற சூழல் ஏன் ஏற்பட்டுச்சு? இன்றைக்கு தௌஹீத் ஜமாத்தோடு விவாதம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கு நாங்க புதுசா பேசுறதுங்கிறாங்க. அன்றைக்கு கப்சா நிலைக்குமான்னு சொல்லிட்டு அப்போ புத்தகம் போட்டாங்க. அந்த புத்தகத்தை போட்டது யாரு? கிறிஸ்தவர்கள் தான் போட்டாங்க. காபா நிலைக்குமா, காபா நிலைக்குமான்னு புத்தகம் போட்டாங்க. நாம அதுக்கு பதிலுக்கு தான் கப்சா நிலைக்குமா நாம பதிலடி கொடுக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதனால அது ஒரு பொய்ங்கிறத முதல்ல சொல்லிக்கிறோம் ஃபர்ஸ்ட்.